நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது சந்திரனின் கிரகாதிபத்தியங்களை பற்றி நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது இந்த சந்திரன் என்பவர் நட்சத்திர மன்றத்தில் அமைச்சர் என்று அழைக்கப்படுவார். ரிஷபராசியில் இவர் உச்சம் பெற்றால் நல்ல உணவு, உடை, சுகமான வாழ்க்கை, நல்ல வீடு, பால் உணவு, நேரம் தவறாத சாப்பாடு, வெள்ளி வியாபாரம், தாய் நலம் பெறுவார்கள். கடகராசியில் ஆட்சி பெற்றுள்ள நிலையில் தாயே தெய்வம் என மதிப்பவர்கள். தாயாரால் பல நன்மைகளை பெறுவார்கள். தர்மம் செய்யும் குணமுடையவர். எல்லாமல்ல மகா கணபதியை ஆராதிப்பவராவார். நட்பு வீட்டில் இருக்கும் பொழுதும் அரசாங்கத்தில் உத்தியோகம் அமையும் அல்லது தனியார் துறையில் வேலை பார்ப்பார். கால்நடைகளால் நன்மை பெறுவார். தன் மக்களிடையே நன்மதிப்பை பெறுவார். பகை வீட்டில் இருக்கும் பொழுது தாய் சுகம் பெற இயலாது. சதை வளர்ச்சி என்ற வியாதியால் பீடிக்கப்படுவார். சளித்தொல்லை அடிக்கடி ஏற்படும். நீசை வீட்டில் இருக்கும் பொழுது தாய் வீடு பாதிக்கப்படும். நுரையீரல் நோய், எலும்புருக்கி நோய் போன்றவற்றினால் துன்பப்படுவார்கள். பிற பெண்கள் தொடர்பு ஏற்படும். சந்திரன் இரத்தத்திற்கு காரகர். இரத்தத்தில் உள்ள நீர் சத்துக்குரியவராவார். பாதகாதிபதியின் சம்பந்தம் சந்திரனுக்கு ஏற்பட்டால் நுரையீரல் நோயால் துன்பப்படுவார் நிலை ஏற்படும். பெண்களுக்கு சந்திரன் பெண் ராசியால் இருந்தால் சந்திரனும் பலம் பெற்று அமைந்தால் அழகு மங்கையாக பார்ப்பவரை கவர்ந்திழுக்கும் கவர்ச்சி கன்னியாக திகழ்வாள். சந்திர பிம்பமோ என்று சொல்லும்படியான வசீகர தோற்றம் உடையவளாவாள். சந்திரன் வர்க்கோத்தமம் பெற்றாலும் ஆட்சி பலத்திற்கேற்ற பலனை தருவார். சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இணைந்து இருவரில் ஒருவர் ஆட்சி உச்ச பலம் பெற்றால் சிறந்த ராஜயோக பலனை தருவார். குருவுடன் இணையும் பொழுது குருச்சந்திர யோகத்தையும், குருவுக்கு கேந்திரம் பெறும் பொழுது கஜகேசரி யோகமும் தரும். சந்திரன் செவ்வாயும் இணையும் பொழுது சந்திர மங்கள யோகம் தருவார். லக்னமும் சந்திரனும் ஒன்றாக அமைந்தால் உயிரும் உடலும் ஒன்றாக சிறந்து யோகமும், கடகலக்கணமாக சந்திரனும் இருந்தால் தலைவராகும் யோகமும் உண்டாகும் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.